இப்போ பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பார்த்தோம்னா அதாவது டெய்லியும் பார்த்தோம்னா ஒவ்வொரு ட்ரா நடக்கும் இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து எல்லாமே ட்ரா குழுக்கள் டைம் ஆகட்டும் அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மணி ஆகட்டும் டிக்கெட் ப்ரைஸ் ஆகட்டும் எல்லாமே பார்த்தோம்னா சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க மே மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து தினசரி கேரளா லாட்டு குழுக்கள் பார்த்தோம்னா ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மாற்றம் செஞ்சுருக்குறாங்க டைம் பார்த்தோம்னா எப்போவுமே மூணு மணிக்கு தான் குழுக்கள் நடக்கும் இனிமேல் பார்த்தோம்னா ரெண்டு மணிக்கு இனிமேல் எப்போவுமே பார்த்தோம்னா ரெண்டு மணிக்கு தான் நடக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மண்டே அதாவது திங்க கிழமை எப்பவுமே பார்த்தோம்னா என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம எப்போ இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்தோம்னா விண்மீன் அது எவ்வளோ ப்ரைஸ் பார்த்தோம்னா எழுவத்தஞ்சி லட்ச ரூபாய் இருக்குது அது அப்படியே சேஞ்ச் ஆகிருச்சு விண்மீன் அதாவது சேஞ்ச் ஆகி பாக்கிய தாரா அப்படின்னு சேஞ்ச் ஆகிருக்கு அதாவது இதோட இது வந்து ட்ரா பார்த்தோம்னா பீட்டின்னு ஸ்டார்ட் ஆகு பிடி ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு ஸ்டார்ட் ஆகு தமிழில் பார்த்தோம்னா பாக்கிய தாரா இந்த மாதிரி தான் வரும் அடுத்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் மணி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் ப்ரைஸ் மணி ஒரு கோடி ரூபா டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஐம்பது ரூபா இந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகு அதாவது பாக்கியத்தாரா திங்கட்கிழமை எப்போவுமே பார்த்தோம்னா பாக்கியத்தாரா இந்த மாதிரி தான் வரும் அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே பார்த்தோம்னா ஸ்ரீசக்தி இது எப் சேஞ்ச் ஆகலை எப்போவுமே பார்த்தோம்னா இது ப்ரைஸ் மணி மட்டும்தான் சேஞ்ச் ஆகிருக்கு எப்பவுமே பார்த்தோம்னா இது எழுவத்தஞ்சி ரூபா தான் இரு எழுவத்தஞ்சி லட்ச ரூபா தான் இருக்குது இப்போ ஒரு கோடி ரூபாயாக சேஞ்ச் ஆகிருக்கு ப்ரைஸ் மணி ஒரு ரூபாய் டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தோம்னா ஐம்பது ரூபா அடுத்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை பார்த்திங்கன்னா எப்பவுமே பார்த்தோம்னா புதன்கிழமை என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா அதாவது ஃபிஃப்டி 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 ஒன் ஒரு கோடி ரூபா ப்ரைஸ் மணி அடுத்தது பார்த்திங்க இது எப்படி சேஞ்ச் ஆகிருக்கு என்ன சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்த்தோம்னா தனலட்சுமி அதாவது தனலட்சுமி லாட்டன் சேஞ்ச் ஆகிருக்கு இதில் பார்த்தீங்கன்னா டிஎல் தான் ஸ்டார்ட் ஆக டிஎல் ஒன்று ரெண்டு மூணு தான் இப்படி தான் வரப்போகுது அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் மணி எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஒரு கோடி அதே ஒரு கோடி ரூபா போட்டிருக்கிறாங்க டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஐம்பது ரூபா சரிங்களா அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாவது பார்த்தீங்கன்னா வியாழன் வியாழன் பார்த்தோம்னா டியூஸ்டே கர்னியா ப்ளஸ் அதாவது கேஎன் அது அப்படியே வரப்போகுது ப்ரைஸ் மணி எதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா எண்பது எண்பது ரூபா இருந்துச்சு இப்போது ஒரு கோடி ரூபாயாக சேஞ்ச் ஆகிருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஐம்பது ரூபா ப்ரைஸ் மணி ஒரு கோடி ரூபா சேஞ்ச் ஆகிருக்கு எல்லாமே பார்த்தோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மொத்தம் ஏழு ட்ரா நடக்க ஏழு ட்ராவுமே ஒரே ப்ரைஸ் மணி கொண்டு வந்துருக்குறாங்க ஒரே டிக்கெட் ப்ரைஸ் கொண்டு வந்துருக்குறாங்க எல்லாமே ஒவ்வொரு ரேட்டில் இருக்கு ஒவ்வொரு எழுபத்தஞ்சி ரூபா எண்பது ரூபா அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா இந்த மாதிரி ஒவ்வொரு தனித்தனி தனித்தனி ரேட்டில் தனித்தனி ட்ரா இருந்துச்சு அது எல்லாமே ஒரே ட்ராவில் கொண்டு வந்திருக்கிறாங்க ஒரே ப்ரைஸ் மணி ஓ அதாவது ஒரே ப்ரைஸ் மணியில் கொண்டு வந்துருக்காங்க எல்லாமே ஒரு கோடி ரூபா டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஐம்பது ரூபாயில் கொண்டு வந்திருக்கிறாங்க அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா நாலு இது முடிச்சுட்டு அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு இது அடுத்து பார்த்திங்கன்னா அஞ்சாவதாக பார்த்தோம்னா என்ன பார்க்க போகிறோம்னா வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடியது அதாவது நிர்மல் இதில் நிர்மலோட இது அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு ஸ்வர்ணம் கேரளா அதாவது எஸ்கே அப்படின்னு தான் ஸ்டார்ட் ஆக போகுது எஸ்கே ஒன்று ரெண்டு மூணு அதாவது ஸ்வர்ண கேரளா இது ப்ரைஸ் மணி பார்த்தோம்னா ஒரு கோடி ரூபாய் இதுக்கு முன்னாடி எழுபது ரூபாய் இருந்துச்சு நிர்மல் இது ஸ்வர்ணம் கேரளா அப்படியே சேஞ்ச் ஆகி ஒரு கோடி ரூபா சேஞ்ச் ஆகிருக்கு ஸ்வர்ணம் கேரளா இந்த மாதிரி இந்த பேரில் தான் வரப்போகுது ஒரு கோடி ரூபா ப்ரைஸ் மணி ஐம்பது ரூபா டிக்கெட் ப்ரைஸ் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாவதாக பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சனிக்கிழமை இது பார்த்தீங்கன்னா கர்னியா லாட்ரி அதாவது எண்பது தான் ப்ரைஸ் மணியாக இருந்துச்சு எண்பது லட்ச தான் ப்ரைஸ் மணியாக இருந்துச்சு அது அப்படியே சேஞ்ச் ஆகிருச்சு ஒரு கோடி ரூபாயாக சேஞ்ச் ஆகிருக்கு அதாவது டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தோம்னா ஐம்பது ரூபா அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது ஏழாவது தான் என்ன பார்க்க போகிறோம் அதாவது மா சண்டே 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 எப்பவுமே பார்த்தோம்னா அக்ஷயாவாக தான் வரும் ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே அக்ஷயா எழுபது கோடி ரூபா ப்ரைஸ் மணியில் தான் போயிட்டு இருக்குது அது அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு எப்படி எப்படி சேஞ்ச் ஆகிரு பார்த்தோம்னா சம்பிரதி அதாவது எஸ்எம் தான் ஸ்டார்ட் ஆகி எஸ்எம் ஒன்று ரெண்டு மூணு இது மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகு ஒரு கோடி ரூபா ப்ரைஸ் மணி ஐம்பது ரூபா டிக்கெட் ப்ரைஸ் இது எல்லாமே பார்த்தோம்னா சேஞ்ச் ஆகிருக்கு அதாவது ரெண்டாம் இருந்து சேஞ்ச் ஆகிருக்கு மூணு மணிக்கு எப்பவுமே ட்ரா கரெக்டாக நடக்கும் இனிமேல் எப்போவுமே ரெண்டு மணிக்கு தான் ரெண்டு மணிக்கு தான் இனிமேல் நடக்கும் அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு கோடி ரூபா ப்ரைஸ் முன்னே ஐம்பது ரூபா இது எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு ஒரு சில மட்டும் சேஞ்ச் ஆகாமல் இருக்கு செவ்வாய்க்கிழமை அப்படியே அப்படியே சிறுசக்தி அப்படியே வரப்போகுது அடுத்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை அதாவது கர்ணியா ப்ளஸ் அப்படியே இருக்குது அடுத்தது கர்ணியா லாட்ரி இந்த மூணு மட்டும்தான் சே சேஞ்ச் ஆகிரு சேஞ்ச் ஆகாமல் அப்படியே இருக்குது மற்ற நாளெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க இது திங்கட்கிழமை எப்பவுமே விண்மீன்லேருந்து பாக்கிய பாக்கிய தாரா இது மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு திங்கக்கிழமை சேஞ்ச் ஆகிருக்கா அடுத்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை சேஞ்ச் ஆகிருக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படியே தனலட்சுமி லாட்ரின்னு சேஞ்ச் ஆகிருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க ஸ்வர்ணம் கேரளா இது வந்து எஸ்கே அப்படின்னு சேஞ்ச் ஆகிருக்கு அடுத்தது ஸ்வர்ணம் கேரளா இது நிர்மல் இருந்தது அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சண்டே அதாவது ஞாயிற்றுக்கிழமை அர்ச்சையான்னு இருக்குது எப்போவுமே இப்போது சம்ருதி அப்படின்னு சேஞ்ச் ஆகிருக்கு ஒரு சிலது மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு மற்றதுலாம் ஆகாமல் இருக்குது ஆகாமல் இருக்கிறது பார்த்திங்கன்னா சிறுசக்தி சிறுசக்தி அது அப்படியே ப்ரைஸ் மணி மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா ஒரு கோடி ரூபா ப்ரைஸ் மணி ஒரு கோடி ரூபா எல்லாமே ஒரு கோடி ரூபா தான் இருக்குது இப்போ சேஞ்ச் ஆகாத மாதிரி ஆனது சேஞ்ச் ஆகாதது எல்லாமே ஒரு கோடி ரூபா ஒரே இதில் தான் வந்திருக்கு டைம் பார்த்தோம்னா மூணு மணி ரெண்டு மணி அவ்வளோதான் நண்பா எல்லாமே சேஞ்ச் ஆகிருக்கு நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களுக்கான இந்த மாதிரி நிறைய டீட்டெயில் கொடுக்க போகிறோம் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வரப்போகுது நண்பா நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா நண்பா